ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 10ஆம் தேதி அற்புதமான பௌர்ணமி. பொதுவாக இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமியில் செல்வ வளம் உயர்றதுக்கு ஒரு சில வழிபாட்டு முறைகள்லாம் இருக்குது. ஏன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய சக்தியும் தெய்வீக சக்தியும் அதிக அளவில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வந்து நிறைந்து இருக்கும் அப்படின்னா அது இந்த பௌர்ணமி நாளில் மட்டும்தாங்க. அதனால தான் பௌர்ணமி வழிபாடை சிறப்புக்குரிய வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம். அதிலும் சித்திரை, தை, கார்த்திகை உள்ளிட்ட குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை கூடுதல் சிறப்புடையது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்களில் நம்முடைய வேண்டுதல்கள் எதை நம்ம வச்சாலும் அது அப்படியே வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால தான் பௌர்ணமி வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறோம். ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய சஞ்சாரத்தினுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்குமே சிறப்புகளானது இருக்குது. அதில் இந்த ஜூலை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குருவுக்கு நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய பழக்கம் காலம் காலமாக இருந்துட்டு இருக்கு. நம்மளுடைய குருமார்களை வணங்கி வழிபடக்கூடிய நாளாக தான் இந்த பௌர்ணமி வந்து பார்க்கப்படுதுங்க. தமிழ் பஞ்சாங்கத்தின்படி ஜூலை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதாவது தமிழ் மாதம்னா ஆனி இல்லைன்னா ஆடி மாத பௌர்ணமியில் இது வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குரு பூர்ணிமா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் அப்படின்னு தெரியும். பொதுவாக குருவுக்கு பிறகுதான் இறைவனை கூட வழிபாடு செய்யணும் அப்படின்னு கடவுளை விட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர் குரு. நம்முடைய குருவுக்கு மரியாதை செலுத்தி வணங்கி வழிபாடு செய்யக்கூடிய நாள் தான் இந்த குரு பூர்ணிமா. இந்த ஆண்டு குரு பூர்ணிமா ஜூலை மாதம் வந்திருக்கு, ஆனி பௌர்ணமி அன்னைக்கு. ஸோ இந்த நாளில் விரதம் இருந்து குருவை நீங்கள் வழிபாடுகள் செய்கிறதுனால அவர் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான பலன்களை மட்டும் கிடையாதுங்க, அறிவு, அமைதி மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம் இது எல்லாத்தையுமே வந்து பெற முடியும் அப்படின்னு நம்பப்படுது. ஸோ கண்டிப்பாக அதனால் எல்லாருமே இந்த பௌர்ணமியில் உங்களுடைய குருவை வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குருவின் மூலமாக நீங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கீங்க அப்படின்றத நினைத்து அவங்கள பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் கண்டிப்பாக உங்களுடைய வழிபாடு இருக்கணும். ஸோ குருவுக்காக இருக்கக்கூடிய அந்த நாளை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஜூலை மாத பௌர்ணமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 10ஆம் தேதி அதிகாலை 1:36 ஆரம்பமாகி ஜூலை 11ஆம் தேதி அதிகாலை 2:06 தான் முடியுது. ஸோ இந்த பௌர்ணமியில் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே யார் நினைவுக்கு வருவாங்கன்னா எம்பெருமான் ஈசன் தான். அதாவது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கிரிவலப்பாதை. இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கிரிவல பாதைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் கிரிவலம் போகும் பொழுது நிறைய நன்மைகளானது ஏற்படும். ஏன்னா பிரபஞ்சத்தில் நிறைய சக்திகள் இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் போய் உங்களுடைய வேண்டுதல்களை வைக்கும் பொழுது அது உடனடியாக வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்றது நம்பிக்கை.
அதனால தான் பெரும்பாலும் பௌர்ணமி அப்படின்னா எல்லாருமே கிரிவலம் போகலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த வரிசையில் உங்களுக்கு கிரிவலம் போன பழக்கம் இருக்கா? கிரிவலம் போயிட்டு வந்த அனுபவத்தை பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எம்பெருமான் ஈசனை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓம் நமச்சிவாய அப்படின்ற திருநாமத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக குரு பகவான் அப்படின்றவரை குறிக்கக்கூடிய கிரகம்னா நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய குரு தான். ஸோ இந்த குரு கிரகத்தை பௌர்ணமி, அது வியாழக்கிழமை அன்னைக்கு எல்லாம் கூடி வந்திருக்கு. ஸோ இந்த ஒரே நாளில் வரக்கூடிய நாளில் குரு பூர்ணிமாவும் வந்திருக்கு. கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. இந்த குரு பூர்ணிமா அப்படிங்கிறது மொழி, இனம் மற்றும் மதங்களை கடந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. ஸோ உங்களுக்கு குருவாக வழிகாட்டியாக இருக்கக்கூடியவரை வணங்கி மரியாதை செலுத்துவதை தான் இந்த நாளுடைய மிகப்பெரிய மகிமை. அதனால் கட்டாயமாக செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்தை விநாயகர் சொல்ல சொல்ல வேத ரிஷி வியாசர் வந்து தான் எழுதினார் அப்படின்னு பலருக்கும் தெரியும். அவர் அவதரித்த நாள் தாங்க இந்த குரு பூர்ணிமா. ஸோ இந்த நாளில் வியாச பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பண்டிகை அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாமல் ஆன்மீக நம்பிக்கை மற்றும் குரு மீதான பக்தியினுடைய அடையாளமாக தான் இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட சிறப்புமிக்க நாளில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதனால் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது, தியானம் செய்கிறது, இறையருள் மற்றும் குருவருள் ரெண்டையுமே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவில் இது அற்புதமான பௌர்ணமியாக இருக்கிறதுனால இதுக்கப்புறமா நிறைய மாற்றங்களை வந்து ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து ஏற்பட இருக்குங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ரிஷபராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் பொதுவாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக தான் வந்து இருக்குது. ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் கடந்த மாதங்களை போல் இந்த மாதமும் லாபகரமான வீட்டில் தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ வேலை விஷயத்துலலாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வேலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கிறதுனால அதிக அளவில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு உறுதியாக இருக்கும். ஆனால் 10வது வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவும் கேதுவும் வந்து இருக்கிறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய தாக்கமும் கூடவே இருக்குது. ஸோ இந்த மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு ஒரு சில இடையூறுகளை வந்து அப்பப்போ ஏற்படுத்திட்டு தான் இருக்கும். இருந்தாலுமே முக்கியமான வணிக முடிவுகளை எதையுமே இந்த டைமில் எடுக்காதீங்க. ஓரளவுக்கு அதெல்லாம் ஒத்தி வச்சுக்கோங்க. ஒரு சில காரணங்களால் அந்த முடிவுகளை ஒரு சில நேரங்களில் ஒத்தி வைக்க முடியாமல் கூட போகும். அப்படிப்பட்ட நேரங்களில் கொஞ்சம் கவனமான முடிவுகள் வந்து எடுக்கிறது ரொம்பவே நல்லது. தொழிலதிபர்களோட ஒப்பிட்டு பார்க்கையில் வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குங்க. கல்விக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் புதன். ஏன்னா புதன் வந்து புத்திக்காரகன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த கிரகம் இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு நல்ல நிலையில் இல்லை. ஸோ ஆரம்ப கல்வியை தொடரக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே இந்த டைமில் தடுமாறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஒரு முக்கியமான முடிவுகளால் அதிருப்தியை கூட உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் நண்பர்களோட அதிக நேரத்தை படிப்புக்காக குறைந்த நேரத்தையும் வந்து செலவீடு செய்வாங்க.
ஸோ இப்படி விளையாட்டுத்தனமாக இருக்கிறதுனால படிப்பில் கண்டிப்பாக ஆர்வம் இல்லாமல் தான் போகும். அதனுடைய தாக்கத்தை நீங்கள் கல்வியில் வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். குழந்தைகள் வந்து படிக்கிறதுக்கான நேரத்தை ஒதுக்காமல் விளையாட்டில் வந்து நேரத்தை ஒதுக்கும் பொழுது அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக நமக்கு அவங்களுடைய கல்வி நிலையில் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு ரெண்டாவது வீட்டில் பயிற்சி ஆகக்கூடிய நேரத்தில் தான் எல்லாமே வந்து சரியாகும். அதாவது அது வரைக்கும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரையுமே மதிக்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய குடும்பத்தில் சச்சரவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும். யார் ஒருத்தங்க ஒரு பிரச்சனையை வந்து தவிர்க்கிறதுக்கு முற்படுறாங்களோ அப்போ தான் அவங்க வெற்றியை வந்து பார்க்க முடியும். இந்த டைமில் காதல் உறவுகளுக்கு புதன் கிரகம் உங்களுக்கு பெரிய அளவில் வந்து சாதகமாக இல்லை. ஏன்னா அந்த கிரகம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கவோ எதிர்ப்பு தெரிவிக்கவோ இல்லை. அப்படின்றதுனால மூன்றாவது வீட்டில் நீர் உறுப்பு ராசியில் வேறு இருக்க போது, ஸோ உங்களுடைய மனசில் ஒரு விசித்திரமான ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஒரு தீராத குழப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டே தான் இருக்கும். திருமண வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் அல்லது திருமணம் செய்யலாமா அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா ஏற்றதாக வந்து இருக்காது. ஏன்னா செவ்வாய் கிரகத்தினுடைய நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. இந்த செவ்வாய் சரியில்லாத சமயத்தில் உங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். திருமண உறவில் கண்டிப்பாக இருக்கக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னா கருத்து வேறுபாடு தாங்க. இதுவே பார்த்திங்கன்னா நிறைய சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஒருவேளை 2 பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒருவருடைய ஆரோக்கியம் பலவீனப்படுத்தி போயிடும். அதாவது கணவன் மனைவி 2 பேர்த்தில் யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். ஸோ இந்த டைமில் இது எல்லாத்தையும் நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுடைய லாப வீட்டின் அதிபதியான குரு சாதகமான நிலையில் வந்து இருக்கிறாரு. அதனால் இந்த மாதம் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் குரு வந்து இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கிரகம் உங்களுக்கு ஒரு சில சூழ்நிலைகளில் கடினமான உழைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த கடினமான உழைப்பை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, சரியாக பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நல்ல வருமானத்தை ஈட்ட முடியுங்க. அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் தான் வந்து எடுக்கணும். கண்டிப்பாக இது ரிஷபராசினியர்கள் ஒவ்வொருவருமே வந்து ட்ரை பண்ணக்கூடிய விஷயந்தான். அதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஒரு கலவையான பலன்கள் வந்து இந்த டைமில் வந்து இருக்குது. அதனால் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ஒரு சில பிரச்சனைகளை ரிஷபராசி நேயர்கள் இந்த மாதத்தில் கட்டாயமாக வந்து பார்த்தே தீருவீங்க. ஸோ அதை கடந்து வரத்துக்கான முயற்சிகளையும் நீங்கள் தான் வந்து எடுக்கணும். ஒருவேளை இந்த காலகட்டங்களில் வாகனத்தை இயக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கீங்க, இல்லை வண்டி வாகனம் தான் என்னுடைய தொழிலில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் கண்டிப்பாக எச்சரிக்கையோடு தான் இருக்கணும். வாகனம் ஓட்டும் பொழுது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதற்குரிய ஆவணங்களெல்லாம் சரியாக வச்சுக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் நீங்கள் உங்களுடைய மனசை நீங்கள் ஒருமுகப்படுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பீங்க. வாகனத்தை இயக்கும் பொழுது அதீத எச்சரிக்கையோடு நீங்கள் வந்து இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்கள் ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எதை செய்யணும் செய்யக்கூடாது, எந்த கிரகம் உங்களுக்கு நன்மைகளை செய்ய இருக்குது, எதெல்லாம் உங்களுக்கு தீமைகளை கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க குலதெய்வத்தினுடைய அருளாசி கிடைக்க குலதெய்வத்தை வழிபாடு செய்து நல்ல பயன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க.